வணக்கம் என் அருமை நண்பர்களே, என்னுடைய ஃபாலோவர்ஸு அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம ஹெர்பாலயாவில், அதாவது உடம்பை வந்து நல்லா திண்டுபிட்டு பெருத்து போனால், குண்டக்க மண்டக்க திண்டு பெருத்து போயிட்டா உடம்பை குறைக்கிறதுக்கு எங்கே வருவான்?
ஏ ஓடு பாப்பா, வாங்கி கொடு.
ஒன்று வாக்கிங் போவான், அதை விட்டால் எங்கே போவான்? ஹாஸ்பிட்டல் போவான். அதை விட்டால் எங்கே போவான்? உடம்பை குறைக்க நம்ம ஹெர்பாலயா வந்திருக்கோம். மேடம் வாங்க மேடம். ஐயே ஐயே, லேட் பிக்கப்பா இருக்கே, வந்தால் தானே பிக்கப்பா முடியுது. என்ன இதெல்லாம் என்னப்பா இதெல்லாம் ஹெர்பாலயா ப்ராடக்டா சார்?
இது
செக்.
நம்ம சார்கிட்ட கொடுங்க. இதெல்லாம் இந்த ஹெர்பாலயா குடிச்சா என்ன சார் இப்ப நன்மை?
இந்த ஹெர்பலைஃப் வந்து இது ஒரு நியூட்ரிஷன். இது
இந்த சார் மைக்கு. அதுக்கு முன்னாடி என்னன்னா, நம்ம அன்பு சகோதரி, நம்ம சகோதரி அவர் பையனா, சகோதரி பையன், அன்பு சகோதரி பையனுக்கு இன்னைக்கு பிறந்தநாள்.
ஆமா, என் பையன்.
தம்பி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இமானுவேல். ஆ முரட்டால வருவான்டா.
சிரிக்கிறியா?
சாரை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, அமைதியாக இருக்காருன்னா அதுக்கெல்லாம் வேறு லெவல் காரணம் இருக்குது. சார் யாருன்னா சொன்னால் அதிர்ச்சி அடைஞ்சிருவீங்க. இவர் தான் நம்ம ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஓனர், ஜவுளி கடை.
எஸ்.
அடிக்கடி விளம்பரம் போடலாம் நண்பர்களே யூடியூப்பில். சார் தான் ஓனரு, நிறுவன தலைவர். சார் பேர் நான் சொன்னால் நல்லா இருக்காது, சாரே சொன்னால் நல்லா இருக்குது. சார் சொல்லுங்க உங்கள் பேர். சரி விடுங்க சார், நானே சொல்கிறேன் சார், விஜயகுமார். ஓகேவா சார்?
கரெக்டு தான்.
தீப்பெட்டி இங்க வாங்கிட்டு வந்துட்டானா?
ஓகே. இப்போ நாங்கள்லாம் வந்து தம்பிக்கு செலிப்ரேஷன் பண்ண போகிறோம், பர்த்டே. ஓகே.
அவர் பாரு
என்ன அப்பலாம் சாப்பாடு கொஞ்சம் தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்கிறேன்.
அவருக்கு ஸ்வீட் பிடிக்காதனால கொஞ்சமாக எடுத்துட்டாரு.
ஐயோ சார், அந்த அந்த ஹெர்பாலையை பற்றி சொல்லுங்கள்
சார், ஹெர்பாலைஃப் வந்தவங்க
சார். இருங்க சார், அப்புறம் சொல்லுங்கள் சார்.
அவன் கடைசியாக சொல்லிக்கிறோம், கேக்கை வெட்டிக்கிறோம், லேட் ஆகுது.
முதல்ல கேக்கை வெட்டிக்கிறோம். ஆ வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. இது என்ன ப்ராடக்ட்? ஹெர்பாலையை ப்ராடக்ட் வாங்க சார், வாங்க.
பற்ற வைங்க, பற்ற வைங்க.
இம்மானு நீங்க வா. ம்.
யார் உணர்த்தே பிறந்தநாளா?
ஆமா, அவனுக்கு அது வந்து என் தங்கச்சி
இந்த பிள்ளை ரெண்டு
அவர் ரெண்டு
மகன், இது என் மையன்.
அப்படியா? சூப்பர். சரி பற்ற வைங்க பற்ற வைங்க. மேடம் தீப்பெட்டி என்ன பண்ண, நல்ல தீப்பெட்டி வச்சிருக்க மாட்டீங்களா?
இந்த வாங்கி சொல்ற இல்ல, அது என்ன பக்கத்துலயே வச்சு
பழுத்து போன தீப்பெட்டி வச்சிருக்கீங்க.
கையில் பற்றாம
என்ன ஆயிருச்சு. இந்த வாங்கிட்டாச்சுல. ம். அது
இமானுவேல் ஊதி அணைங்க.
முதல் இது ஒன்று சாமி.
சாயம் போடுங்க.
சாமி முடுங்க. இதுங்க.
ஏசப்பா எல்லாத்தையும் காப்பாத்தப்பா.
Happy birthday to you, happy birthday to Emmanuel.
ஊதுடா ஊதுடா, என்னடா ஏய் ஊதுடா, இந்த போய் ஊதுடாடா, ஊதுடா, விட்றா, அதே ஊதுட்டுமுடா, இவரே ஊதிட்டா.
ஊதுடா, உப்புன்னு ஊதி விடு. ஊதுடா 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 ஊதுடா.
Okay super super.
தெரியல, என்ன ஒன்றும் தெரியல.
சின்ன பையன் தானே, போக போய் நான் தெரிஞ்சிருப்பான்.
என்ன பையன்? எடு எடு, அதை எடு. ம்.
ம்,
சரி அப்படி தெரிஞ்சா பலூன் வாங்கி உடச்சுட்டான் டப்பு போட்டு நாலஞ்சு பலூனு.
நேற்று அதே பிளான் பண்ணியிருந்தாங்க, வந்து பார்த்தா ஒன்றும் இல்லை.
ஏன் மேடம் என்ன மேடம் பலூன் இருக்கா இல்லையா மேடம்?
இருக்கு இருக்கு.
எடுங்க மேடம் டக்குனு, சும்மா கிட்டு டக்குனு ஒரு பலூன் எடுங்க மேடம்.
முதல்ல ஊட்டி விடுங்க.
அட உடச்சி விடுவோம் மேடம். கொண்டா மேடம் அப்படியே
இந்த ஊதி உடங்கி.
என்ன ஊதி உடைங்க சார்.
ஊதி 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 கொண்டா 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 கொண்டா.
ஆ
இந்தாங்க சார், நீங்கள் ஒன்று ஊதுங்க.
இந்த அடி ஒன்று ஊதி.
பலூன் போட்டி.
எப்படி
ஹாப்பி பர்த்டே.
இது என்ன சார் ஊதுறீங்களா? ஊதுற தயவு செஞ்சு சார், சார் இது என்ன சார் ஊது?
இது என்னது?
ஓகே நண்பர்களே, ஒரு தரமான செலிப்ரேஷன் சின்ன பையனுக்கு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. அம்மா இமானுவேலுக்கு,
அவனை காமிப்பா முதல்ல, தம்பியை காமிப்பா முதல்ல வீடியோவில்.
நம்ம அன்பு தம்பி இமானுவேலுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கீழே நிக்க வை, நிக்க வை.
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் மாப்பிள்ள. இங்க அடிங்க மாப்பிள்ள, இங்க அடிங்க மாப்பிள்ள, இங்க வாங்க சார்,
இந்தப்பா அங்க பாரு, கேமரா பாரு.
அங்க பாரு, கேமரா பாரு.
இங்க வாங்க சார்.
பத்தியில
இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி சோர் ஜவுளிக்கடை, ஊமுச்சிகுளம், மதுரை 14.
ஹாப்பி பர்த்டே
ஊட்டி போ.
செருப்பு சொல்லுங்க.
ஆமா மேடம் வாங்க, இங்கிட்டு வாங்க மேடம்.
யார் தம்பிக்கா?
இந்நிகழ்ச்சியை இணைந்து தொகுத்து வழங்குவோர் ஹெர்பாலயா. மேடம் உங்க பேர் சொல்லுங்க மேடம்.
கிருஷ்ணவேணி.
கிருஷ்ணவேணி.
ரைட்.
கிருஷ்ணவேணி பயலுகடா.
வயலு.
கேக் விட்டு விடுவோம்.
கேக்கா செல்லக்குட்டியே, நீ நல்லா இருக்கணும்
கேக் ஊட்டி விடுங்கனே.
சாப்பிடு சாப்பிடு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
சாமி, ஆயுஸ் கெட்டியா நல்லா இருக்கணும். ஏ சின்ன பையனுக்கு அப்பா கூட வரா.
இந்தா சார்.
நான் ஊட்டிட்டேன் ஊட்டிட்டேன்.
பிள்ளைகளுக்கு எடுத்து நான் ஃபேனை இப்போ போட்டு விட்டுருங்கப்பா.
தம்பி இல்லை அவங்களுக்கு கொடுங்க பாவம். ம்,
ஃபேனை
இந்தா பாப்பா, நீ சாப்பிடு.
இந்த ரோஜா பூ தனியாக கழட்டிடுவோமா?
ஹாப்பி பர்த்டே.
டேய் என்னடா புள்ள ஒட்டுது?
இந்தாரா, நீ சாப்பிட்றா. Happy birthday.
ஏமாப்புல சார் கொடுங்க.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க.
என்னடா வாயில் இவ்வளோ வச்சிருக்கிற?
சாரு தான் அப்படி ஊட்டி விட்டார்.
அம்மா சகோதரி என்ன பிரியாணியா வீட்டில்?
வீட்டுல ஒண்ணு
போட்டு பிரியாணி அனுப்பு.
பாவம் உங்கள் அம்மாவை காரம்மா அண்ணன் பாவம் அக்கா வச்சா
அவங்க எல்லாம் கிளம்பி வர லேட் ஆகுது, என்ன செய்ய?
கேக்கு வச்சு கொடுங்க அவங்களுக்கு பாவம்.
சரி, நேற்றே சொல்லி விட்டாச்சு. என்ன
ஓகே நண்பர்களே, ஒரு அருமையான நல்ல ஒரு இதை ஒரு நிகழ்ச்சியை பாட்டீங்க. சார் தான் ஹெர்பலை பற்றி ஒரு சில வார்த்தையை டக்குன்னு முடிக்கணும். லென்த்தாக போனால் பார்க்க மாட்டாங்க சார். சொல்லுங்க,
நம்ம இப்போ இருக்கிறது வந்து ஊமச்சிலத்தில் இருக்கிற
இங்கிட்டு வாங்க மேடம். ஐயா சார் நீங்கள்
நீங்க வாங்க சார், நீங்க வாங்க.
ஹெர்பல்.
வாங்க, வாங்க சார்.
இப்போ நம்ம இருக்கிறது ஊமச்சிலத்தில் உள்ள ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷன் சென்டரில் நம்ம இருக்கோம்.
ஆமாம்
இது வந்து ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு.
ஆமாம்,
இது வந்து உச்சி முதல்ல உள்ளங்கால் வரையும் இருக்கிற நம்ம உடம்புல இருக்க அனைத்து நோய்களையுமே வந்து நம்ம சரி செஞ்சிருது.
சபாஸ்,
ஆமாம், உலகத்தில் உள்ள வாயுள்ள பிள்ளைங்க யார் வேணாலும் இதை சாப்பிடலாம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வரையும் அனைத்து விதமான நோய்களுக்கும் இதை சர்வலோக ஒரு ஃபுட்டு தான் இது.
சூப்பர், வாவ், ஆஹா,
நல்ல உணவு பழக்கவழக்கம் உள்ளவங்க இதை சாப்பிட்டு எடுத்து இதை வந்து ஹெல்த்து நல்லா கிடைக்குது. திரும்ப வெயிட் லாஸ் பண்ணலாம், வெயிட் கெயின் பண்ணலாம், சொரியாசிஸு, வெரிகோசிஸு எல்லா பிரச்சனைகளும் இதில் சரியாயிடும்.
அடடடடா அடடா அடடடடா அடடடடடா அடடா அடடா,
எல்லாரும் இதை வந்து சாப்பிட்டு ஹெல்த்தாக இருங்க.
சபாஸ், நன்றி மேடம். நீங்கள் ஒரு சில வார்த்தைகள். எனக்கு என்னப்பா தெரியும், அதனால பேசுங்க மேடம்.
திடீர்னு சொன்னீங்க.
எனக்கு தான் திடீர்னு சொன்னார்.
சாப்பிடுங்களா மேடம்? நல்லா அவர் பேசுங்க
பேசுங்கம்மா.
மேடம். பேச வைக்கப்பட்ட காரணத்தினால் அவர்களை நிராகரித்து விடுவோம். அப்படிலாம் சொல்ல மாட்டோம்.
இல்லை இல்லை, பேசலாம் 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 பேசலாம்.
பேசு.
நீங்க சொல்லுங்க, நீங்க ரெண்டு வாரம்.
அதாவது ஹெர்பாலயா நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக 6-7 மாதமாக வந்துக்கிட்டு இருக்கேன். உடம்பு இப்படி இருந்தால் உடம்பு கொஞ்சம் இப்போ கம்மி பண்ணி இப்படி வச்சுருக்கேன். இந்த நியூட்ரிஷன் எடுத்தால் டீ வடை காப்பி கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது.
ஆமாம்
ஆமா.
நாவடக்க முக்கியம், வாய் அடக்க முக்கியம்.
ஆமாம்.
உடம்பை நம்ம கம்மி பண்ணோம்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணலாம் 100%. அதான் நான் கேரண்டி தரேன். நான் இப்படி தான் இருந்தேன், இப்போ கொஞ்சம் ஒல்லியாக இருக்கேன் லைட்டாக. இன்னும் எனக்கு இன்னும் தொடர்ந்து வந்து இன்னும் உடம்பு குறைப்பேன் நண்பர்களே. ஓகே மேடம், நீங்கள் பேசுங்க மேடம்.
நாலு இல்லை இல்லை தம்பி கொஞ்சம் ஜூம் வந்துரு. நான்லாம் 4 வருஷமாக சாப்பிட்றேன்.
ம்
என்னோடய குழந்தைங்க 2 குழந்தைங்க, நான் ஒய்ஃபு ஃபேமிலியோடு நாங்கள் சாப்பிட்றோம், ஹெல்த்தாக இருக்கோம்.
ஆ சூப்பர் சார், சூப்பர் சார்.
ஆமாம்.
நீங்கள் பேச மாட்டீங்க கடைசி வரைக்கும். சரி நம்மளே மேடம் கூச்ச சுபாவம் உள்ளவங்க பேச மாட்டாங்க பாவம். மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய விடைபெறுவது Madurai Meesai Mani. அன்பு நண்பர்களுடன் விடைபெறும். நன்றி, வணக்கம். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. சுச்சு சுச்சு சுச்சு. ஏய் இமானே பாய்டா, பாய் சொல்றா, பாய் சொல்லு.
பாய் பாய் சொல் பாய்.
ஏ இப்போ நீ தானே பிறந்த, பாய் சொல்றா, சிரிக்கிறாடா.
நீ வெளியே இருக்காயே கிடையாது.
Okay, bye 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 bye.